அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அழகிய கூடல். இந்திய குடிமைப்பணியில் உச்சக்கட்ட பதவியில் இருந்து, குடிமைப்பணியின் உச்சக்கட்ட பணியிலிருந்து இன்று சாதாரண குடிமகனாக நம்முடன் அமர்ந்திருக்கின்ற ஒரு மாபெரும் மனிதர். வாழ்நாள் முழுவதையுமே கொழுந்து விட்டு எரியச் செய்த துரோகிகள் கூட்டத்தில் தன்னை சாம்பலாங்கி ஆக்கிக் கொண்டு மீண்டும் பீனிக்ஸ் பறவை போல எழுந்து வந்து நாம் அனைவரையும் தலை நிமிர்ந்து உட்கார வைத்திருக்கின்ற நேர்மையாளர், தலைமை விஞ்ஞானி, போற்றுதலுக்குரிய திரு நம்பி நாராயணன் அவர்கள் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக உண்மையைத்தான் எழுதுவேன், உரக்க எழுதுவேன், எவருக்கும் பயப்பட மாட்டேன் என்று எங்கள் வேலூருக்கு பெருமை சேர்த்து கொண்டிருந்த பெரியவர், இந்த நூலை படைத்திருக்கின்ற, தமிழாக்கத்தை படைத்திருக்கின்ற திரு ஜே.வி. நாதன் அவர்கள். எழுத்தில் நேர்மை, எழுத்தில் துணிவு, எழுத்தில் பணிவு என்ற இலக்கணம் படைத்த அன்னையார் திருமதி சிவசங்கரி அவர்கள். தமிழ் கூறும் உலகம் அனைத்துக்கும் அறிமுகமான அழகிய இனிய தமிழ் முகம் திரு மாலன் அவர்கள். ஆக இந்த குழு அனைத்துமே ஒரு இனிய கூடலை இங்கே படைத்திருக்கின்றது என்று நான் துவங்குவேன். இந்த நூலை பொறுத்தவரையில் வாழ்த்துவதற்கு என்ன இருக்கிறது, வணங்குவதற்கு ஏராளம் இருக்கின்றது. ஆரம்பத்திலேயே அவர் சொல்கின்ற வார்த்தை நம்மை நெஞ்சம் கனக்க வைக்கின்றது. இதுவரை இந்த உலகத்தில் எந்த நூலும் அப்படி துவக்கப்படவில்லை. நான் ஒரு நல்ல கணவனும் இல்லை, லட்சிய தந்தையும் இல்லை, என் மனைவிக்கும் என் குழந்தைகளுக்கும் இந்த நூலை நான் சமர்ப்பிக்கிறேன் என்று அவர் தொடங்குகிறார். எத்துணை பெரிய தியாகம் மிக்க வாழ்க்கை, எத்துணை சோகத்தை அவர் சுமந்திருக்கின்றார் என்பதை நாம் அதில் பார்க்க முடிகிறது. உறக்கமில்லாமல் 30 மணி நேரம் நின்று தாங்க முடியாமல், ஆனால் உண்மையை தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்து சாய்ந்து விழுகின்ற காட்சி, அவமானம், சித்திரவதை, கொலை மிரட்டல், சீரழிப்பு, இவை அனைத்துமே ஒரே க்ஷண நேரத்தில் உலகம் போற்றுகின்ற ஒரு விஞ்ஞானியாக திகழ்ந்து அப்துல் கலாம் அவர்கள் ஸ்மார்ட் மேன் என்று செல்லுகின்ற இடமெல்லாம் பாராட்டுகின்ற அறிவு கூர்மை வாய்ந்த ஒரு மாமனிதன் ஒரே நாளில் உலகமே பார்த்து சின்னாபின்னப்படுத்துகின்ற, சீரழிவாக பேசுகின்ற ஒரு சிறிய மனிதனாக மாறிப்போன கதை இருக்கிறதே, அதை எப்படி என்று சொல்வது? அந்த குடும்பத்தின் கவலையை பற்றி எப்படி சொல்வது?
நாமெல்லாம் இணைந்திருக்கின்ற இந்த கூட்டத்தில் நான் ஒன்றை சொல்வேன், இது ஒரு தமிழன் பட்ட சித்திரவதை என்பதால் நாம் அனைவரும் சித்திரவதைப்படுகிறோம். இந்த மென்மை இதயத்தில் முண்டும் துயரங்கள் நம் இதயத்தை எங்கே பிளந்தே விடுமோ என்று நான் அந்த புத்தகத்தை படிக்கும்போது உணர்ந்தேன். இத்தனை துயரம் தாங்குவதற்கு இது என்ன இரும்பு இதயத்தையா இறைவன் படைத்து வைத்தான்? இத்தனை துயரம் தாங்குவதற்கு என்ன இரும்பு இதயம் படைத்தா வைத்தான்? இந்த எழுத்தின் சிகரம் ஜே.வி. நாதன் அவர்களுடைய தமிழாக்கத்தில் பார்த்து உண்மையிலேயே நான் மலைத்து போன ஒரு கட்டம். ஐயாவின் துணைவியார் திருமதி மீனா அம்மா அவர்கள் அடிக்கடி எழுப்பிய ஒரு அலறல் சத்தம், அதை தவிர வேறொன்றுமில்லை. அழுகை இல்லை, சிரிப்பில்லை, பேச்சில்லை, தொடர்பில்லை. முழுக்க முழுக்க நிராயுதபாணியாக மாறிப்போன ஒரு மனுஷி அடிக்கடி எழுப்பிய அலறல் சத்தம். பேசுவதில்லை, அழுவதில்லை. அன்பு சகோதரியின் மடியில் முகம் புதைத்து பல மணி நேரம் கழித்து அப்படியே எழுந்து சென்று விடுவார். ஆனால் அவர் எழுப்பிய அலறல் போல இந்த புவியில் தோன்றிய எந்த மிருகமும் இதுவரை ஒரு அலறலை எழுப்பவில்லை என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். மிகவும் இது கைத்தட்டுவதா கண்ணீர் விடுவதா என்று நம்மை குழப்பி விடுகின்ற ஒரு நிலைமை. கதைகட்ட சில பேர் இருந்துவிட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு என்று சொல்ல தோன்றுகிறது. ஆனால் இன்றைய செய்தியை பற்றி அவர் சொல்லும்போது 5 அதிகாரிகள் பதில் சொல்லுகின்ற ஒரு காலகட்டத்தில் நிற்கின்றார்கள் என்பதை கேள்வியுறும் போது, மலை போலே வரும் சோதனை யாவும் பனி போல் நீங்கிவிடும், நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்துவிடும் என்றும் மகிழ்ச்சியோடு சொல்ல தோன்றுகிறது. எங்களுடைய தமிழாக்க ஆசிரியர் திரு ஜே.வி. நாதன் அவர்கள், இது தொய்வே இல்லாத ஒரு நடை, வட்டார வழக்கமே எங்கும் காணப்படவில்லை. நாங்கள் ஆங்கில இலக்கியத்தில் படிக்கும்போது பிளாங்க் வேர்ஸ் என்று ஒன்று படிப்போம். எந்த எதுகையும் இல்லாமல் மோனையும் இல்லாமல் was this the face that launched a thousand ships and burnt the towers of Ilium அப்படின்னு போயிட்டே இருக்கும். அதே போல இந்த புத்தகம் தொட்டவர் பின்னர் கீழே வைப்பதற்கு வழியே கிடையாது. அத்தகைய ஒரு ஈர்ப்பு கொண்ட புத்தகமாக இது இருக்கிறது என அனுபவத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு இரட்டிப்பு பெருமை. பலருக்கும் தெரியாத ஒரு தகவல், பெரும் விஞ்ஞானி திரு nambinarayanan அவர்கள் பிறந்த நாகர்கோயிலில் பிறந்தவன் நான். அவர் டிவிடி பள்ளியில் படித்தார், நான் அருகில் உள்ள SLB பள்ளியில் படித்தேன். அது மட்டுமல்ல, காந்தி கிராம பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராகவும் IITகளில் பேராசிரியராகவும் இருந்த டாக்டர் திரு கருணாகரன் அவர்கள் ஐயாவை பற்றி நன்கு அறிந்தவர்கள். அவரோடு பணிபுரிந்தவர் மகேந்திரகிரியில் இருந்தவர் பொறியியல் வல்லுநர் திரு செல்வராஜ், என்னுடைய பக்கத்து கிராமத்து உறவினர். ஆக நான் வளர்ந்து வருகின்ற காலங்களில் அடிக்கடி எங்கள் வீட்டில் பேசப்படுகின்ற ஒற்றை வாக்கியத்தை மட்டும் சொல்லி நன்றி உணர்வோடு நான் முடிக்கின்றேன். என் அண்ணனும் செல்வராஜ் அண்ணனும் அடிக்கடி பேசுவது, such a genius, such a sharp scientist, such a patriotic inventor. நாசாவில் கோடி கோடியாக கொட்டி கிடந்ததை விசிறி அடித்து விட்டு இந்த நாட்டுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்துவிட்டு வந்த அறிஞனுக்கு இந்த பாவிகள், இந்த துரோகிகள், பலர் பெயர்களை அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்கள். அதை நான் மேடையில் குறிப்பிட முடியாது. இப்படி செய்வார்களா, இவர்கள் நாசமாய் போவார்கள் என்று என் அண்ணனும் செல்வராஜ் அண்ணனும் சபித்ததை பார்த்து வளர்ந்தவன் என்ற முறையில் எனக்கு வாழ்வளித்த வேலூரில் திரு ஜேவிநாதன் அவர்களும், நான் தோன்றிய நாகர்கோயிலில் திரு நம்பி நாராயணன் அவர்களும் எனக்கு எவ்வளவு பெருமை. நன்றி, வணக்கம்.